கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தொடங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நான்கு ஆண்டுகள்ல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் முறைகேடு பண்ணிருக்காங்க நகராட்சியில டெண்டர் விடுவதில் மட்டும். ஏற்கனவே கே என் நேரு அவர்கள் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. இதே நகராட்சி நிர்வாகத்துல ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பணிக்கு ஒரு வேலைக்கு லஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்பட்டு எண்ணூத்தி எண்பத்தி எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் அதுல அவங்க கையூட்டு வாங்கியிருக்காங்க, லஞ்சமா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் கே என் நேரு மீது வைக்கப்பட்டிருக்கு. முதல்ல வேலை வாங்கி தர்றதாக எண்ணூத்தி எண்பது கோடி ரூபாய் குற்றச்சாட்டு, இப்போ டெண்டர்ல ஆயிரத்தி இருபது கோடி குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட மொத்தமாக நெருக்கி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நகர்ப்புற வளர்ச்சித்துறை பயன்படுத்தி கே என் நேரு அவர்கள் கையாடல் பண்ணிருக்காரு, கையூட்டு பண்ணிருக்காரு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாகவே அமலாக்கத்துறை வைத்திருப்பதாக அமலாக்கத்துறை டிஜிபி அவர்களுக்கு மொத்த ஆவணத்தையும் அனுப்பிச்சிருக்கிறது. பொறுப்பு டிஜிபி அவர்கள் வந்து நெஞ்சுவலின் காரணமாக அவருக்கு மருத்துவமனை சேர்க்கப்பட்டதுனால எஃப்ஐஆர் போட முடியல. இப்ப டிஜிபி வந்தாதான் எஃப்ஐஆர் அப்படின்னா அமைச்சர் இல்ல, அமைச்சர் மேல எஃப்ஐஆர் போடுறா சாதாரண லோக்கல் கூடிய தலைநகர் ஸ்டேஷன்ல கூடிய எஸ்ஐயும் ஏட்டும் போட முடியுமா? அதனால டிஜிபி அனுப்பி அவங்க வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கான பரிந்துரை அனுப்பிச்சிருக்காங்க. எஃப்ஐஆர் ஒருவேளை போடப்படல, காலதாமதம் பண்றாங்க, டிஜிபி திடீர்னு ஒரு மாசம் ஓய்வுல போயிடுறாரு அப்படின்னா எந்த நேரத்திலும் கே என் நேரு வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.